மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசினருக்கு Sanipeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசினருக்கு இதுவரை விரய சனியாக இருந்தவர் தற்போது ஏழரை சனியில் ஜென்ம சனியாக வருகிறார். உடல் நலனில் கவனம் வேண்டும். ஒரு மனிதனுக்கு மறுபிறவி என்று சொல்வோம். ஏழரை சனியில் ஜென்ம சனி, அஸ்தமத்து சனி. மூன்றாம் பார்வையாக தங்களுடைய மூன்றாம் இடம் தைரியஸ்தான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர ஒற்றுமை கூடும். ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். குடும்பத்தில் சலசலப்புகள் தோன்றி மறையும். ஏற்கனவே ராசியில் ராகு, ஏழில் கேது இருந்து குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவு, கணவனுடன் சண்டை இருக்கிறது. தீயோர் சேர்க்கை ஏற்படும். கெட்ட நடத்தை உண்டாகலாம். ஆண்களோ பெண்களோ எதிர்பாலினத்தினரிடம் பழகும் போது பார்த்து பழகுங்கள். பெண்களுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள், ஆண்களுக்கும் சில பழக்கங்கள் உண்டாகலாம். கவனம் தேவை. நோய், அவமானம், பொருள் சேதம் உண்டாகும். பெரும்பாலும் சனி பகவான் சனி பெயர்ச்சியில் உயிரிழப்பு அல்லது பொருள் இழப்பு என்று சொல்வோம். வீண் கவலைகள் வரலாம். குடும்பத்தை விட்டு விலகுதல், சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வர், டைவர்ஸ் கேஸ் போன்றவை நடக்கலாம். ஆக கவனமாக இருங்கள். அடுத்து 10ஆம் பார்வையாக தங்களுடைய தனுசு ராசியை பார்க்கிறார். தொழிலில் மந்தம், உத்தியோகத்தில் பிரச்சனை, ஜீவன சிரமம், உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பு, அஜீரண கோளாறு, தூக்கமின்மை, வயிறு உபாதைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. அதிக வேகம் கூடாது. குடும்ப பொருளாதாரம், குடும்பத்தில் அவ்வப்போது வீண் வாக்குவாதங்கள். பெண்களுக்கு கணவருடன் அடிக்கடி சண்டை சச்சரவு வரலாம். ஈகோவை விட்டுவிட வேண்டும். அடுத்து கடன் உபாதைகள் உண்டாகும். சுபகாரிய முயற்சி தடங்களுக்கு பின்னால் அமையும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள், பொறாமைகள் அதிகரிக்கலாம். தொழில் தங்களுடைய நேரம் காலம் சரியில்லை. கணவர் பெயரிலோ பிள்ளைகள் பெயரிலோ தொழில் செய்யலாம், வேறு பெயரில் செய்யலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம், ஓய்வு தேவை. பெண்களுக்கு எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி சண்டை, வயிறு உபாதை, கர்ப்பப்பை கோளாறு உண்டாகலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. மந்த நிலை. கலைஞர்களுக்கு போட்டிகள், வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டாகும். 12/7/2025 முதல் 27/11/2025 வரை வக்கரம். 26/7/2026 முதல் 10/12/26 வரை இந்த வக்கர காலத்தில் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அதே நேரத்தில் 3/6/2027 முதல் 20/10/2027 வரை தங்களுக்கு உடல்நல குறைவு, அதிசாரம் போல் உண்டாகலாம். ஆகவே அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 3, 9. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், ஞாயிறு. வடகிழக்கு திசை அதிர்ஷ்ட திசை. புஷ்பராக மோதிரம் அணிந்து கொள்ளலாம். மஞ்சள் சிவப்பு கலர் அதிர்ஷ்டம். தட்சிணாமூர்த்தியை தாங்கள் வழிபடலாம். ஆக மீனராசினருக்கு விரய சனி முடிந்து ஜென்ம சனி. கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் அலட்சியம் செய்யக்கூடாது. யாரிடமும் வம்பு வழக்குகளுக்கு போகக்கூடாது. உத்தியோகத்தில் வேலை நெருக்கடிகள் அதிகம். தங்களை பற்றி வீண் பழி சொற்கள் போன்றவை வரலாம். அனைத்தையும் உதாசீனப்படுத்திக் கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் வேண்டும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் கோயிலுக்கு சென்றால் சனிக்கான பரிகாரம் செய்யுங்கள். விநாயகர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம். முடிந்தால் சென்னையில் உள்ளவர்கள் நங்காநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சனி ஸ்துதியை சொல்லுங்கள். நீலாஞ்சன சமாபாசம் என்ற பாடலை, காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். சனி ஸ்துதியை சொல்லலாம். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.